அதாவது பார்த்தோம்னா இந்த விந்து உருவாகிறதுக்கு காரணம் என்ன? நம்ம உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய ஹார்மோன்ஸ். அந்த ஹார்மோன் சரியாக வேலை செஞ்சதுன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த விந்து ப்ரொடியூஸ் ஆகணும். இன்னும் அந்த ஹார்மோன் வேலை செய்யலைன்னா விந்து வேலை செய்யலைன்னு அர்த்தம். இல்லை ஹார்மோனை வேலை செய்ய வைக்கலை அப்படின்னா அந்த விந்து வேலை செய்யாதுன்னு அர்த்தம். அப்போது நாம் விந்துக்களை நாம் ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு பதில் அந்த பேராற்றலோடு நாம் ஃபோக்கஸ் பண்ணோம்னாக்கா நம்ம உடம்புக்குள்ளே தேவையில்லாத இந்த ஹார்மோன் வேலை செஞ்சு ஆக இந்த உணர்ச்சிகளை இச்சைகளை நமக்குள்ளே தூண்டி என்ன பண்ணுறோம், நாம தீமையான உணர்வுகளுக்குள்ளே தான் நாம் போகக்கூடிய அந்த சந்தர்ப்பங்கள் இன்றைக்கி பல நபர்களை நம்ம பார்க்குறோம். இப்போது நாம் அந்த தியானத்தின் மூலியமாக யோகத்தின் மூலியமாக அந்த பேராற்றலோடு நாம் இணைய போகும்போது இந்த உணர்வுகள் கொஞ்சம் கொஞ்சமாக அதனுடைய லைட்ஸு ஆக நம்முடைய ஹார்மோனை ஆக சுரக்கக்கூடிய அந்த தன்மைகளை அது அந்த பேராற்றலோடு இணைக்கக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உருவாக்கும். ஆக இந்த விந்துக்களே பேராற்றலாக உருவாகி நம்முடைய உயிரை ஒளியாக மாற்றக்கூடிய அந்த தன்மை எப்போ வரும் அப்படின்னா அந்த பேராற்றல்களை நாம் எடுக்க போகும்போது வரும். அது இயற்கையாக இருக்கக்கூடியதை நாம் இயற்கையாக பயன்படுத்தி அந்த உணர்வுகளை நாம் பேரொளியாக மாற்ற போகும்போது நிச்சயமாக குடும்பத்திலிருந்து நாம் முக்தி அடைய முடியுங்கிறத விஞ்ஞானிகள் சொல்கிறாங்க.
போன்ற நல்ல வீடியோக்களை நீங்கள் பார்க்கணுன்னா தமிழ்வேல் சுவாமிகள் சேனலை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பயனுள்ளதாக இருக்கும். நன்றி.